சேலம் மாவட்டம் கொண்டப்பநாயக்கன்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாநிலத்தின் சிறந்த பள்ளியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விருது பெற்றுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்கிறார் திருவள்ளுவர். ஒருவருக்கு வாழ்நாள் முழுவதும் உடன் நிற்கக்கூடிய சொத்தாகவும் உயர்வை தரக்கூடிய அறிவாற்றலாகவும் கல்வி திகழ்கிறது. குறிப்பாக தொடக்க கல்வி எனப்படும் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியரின் வாழ்க்கையில் ஆசிரியர்கள் வளர்ச்சிக்கான ஏணிகளாக திகழ்கிறார்கள். கற்றல் மற்றும் கற்பித்தல் திறன் தொடங்கி வாழ்க்கை கல்விக்கான பாடம் வரை ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பங்களுக்கான வாய்ப்பாக அரசு பள்ளிகளே திகழ்கின்றன. அதன் அடிப்படையில் சேலம் மாவட்டம் கொண்டப்பநாயக்கன்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகளால் மாநில அளவில் சிறந்த பள்ளியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விருது பெற்றுள்ளது. தனியார் பள்ளிகளில் பயிலும் குழந்தைகளை அங்கிருந்து அரசு பள்ளியில் சேர்க்கும் அளவிற்கு இந்த பள்ளியில் ஆசிரியர்களின் கற்பித்தல் திறன் பிரமாதமாக உள்ளது. மொழி உச்சரிப்பு தொடங்கி கணித பாடம் வரை ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பு மிக்க முயற்சியால் மாணவர்கள் இனிமையான கற்றல் சூழ்நிலையை அனுபவித்து வருகின்றனர். தற்போது அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கல்வி பயின்று வரும் நிலையில் ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்து பணியாற்றுவதால் சிறந்த பள்ளிக்கான மாநில விருது கிடைத்துள்ளதாக கூறுகிறார் தலைமை ஆசிரியர் அந்தோணி.
எங்களுடைய பள்ளியில் பல்வேறு தொடர் முயற்சிகள் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களால் சிறந்த கற்பித்தல், சிறந்த கற்றல் திறனை வெளிக்கொண்டு வருதல் மற்றும் மாணவர் சேர்க்கையிலிருந்து அவர்களுடைய தனித்திறமைகளை கொண்டு வருதல், இது போன்ற நிகழ்வுகளோடு ஒரு அருமையான ஒரு டிஜிட்டல் நூலகம் எங்களுடைய பள்ளியில் இருக்கிறது. அந்த நூ நூலகத்தின் மூலம் பல்வேறு குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் வாசிப்பு திறனை மேற்கொ மேம்படுத்தும் விதத்திலே அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. கணினி பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு குறிப்பாக எங்களுடைய பள்ளியில் அபாக்கஸ் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி அபாக்கஸ் என்ற பயிற்சியும் எங்களுடைய மாணவர்களுக்கு நாங்கள் அளிக்க தொடங்கி இருக்கிறோம். இது போன்று பல்வேறு நடவடிக்கைகள் குழந்தைகளுக்கான எல்லா முயற்சிகளும் இருப்பதனால் இந்த ஆண்டு எங்களுடைய பள்ளியில் தேர்ந்தெடுக்க சிறந்த பள்ளியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதிலே நாங்கள் எல்லோரும் அகமகிழ்ந்து நன்றி கூறுகிறோம்.
டிஜிட்டல் நூலகம், கல்வி கற்பதற்கான நல்ல சூழல் மிக்க வகுப்பறைகள், போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவ மாணவியர், விமான பயணம் என கடந்த சில ஆண்டுகளாக கொண்டப்பநாயக்கன்பட்டி அரசு பள்ளி அடைந்துள்ள இலக்குகள் தொடர்ந்து வளர்ச்சிக்கான பாதையாக மாறி வருகிறது. நாட்டின் எதிர்காலம் பள்ளிக்கூட வகுப்பறைகளில் உருவாக்கப்படுகிறது. கொண்டப்பநாயக்கன்பட்டி போன்ற அரசு பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பு உணர்வு நாட்டிற்கு மிகப்பெரிய தலைவர்களை உருவாக்கும் என நிச்சயம் நம்பலாம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலம் மாவட்டம் கொண்டப்பநாயக்கன்பட்டியிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.